ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் MP ஆம்லாங்கிற இடத்துக்கு பக்கத்தில் இருக்க சாய்பாபா கோயிலுக்கு போயிருந்தோம். நான் ஒரு ஷார்ட்ஸில் கூட போட்டிருந்தேன், சாய்பாபா கோயிலுக்கு பின்னாடி ஒரு மதகு இருக்குன்னு. அந்த கோவில் தான் இது. இதோட ஃபுல் வியூ பாருங்கள். சுற்றியுமே மரம் செடி தான். இந்த கண்ணுக்குட்டி கட்டி வச்சிருக்கிற சின்ன மரம் கூட பார்த்திங்கன்னா பெரிய நெல்லிக்காய் மரம் தான். அது கூட பேர் ஆம்லா தான் இங்கே சொல்லுவாங்க. இந்த கோயிலோட மொத்த வியூவும் பாருங்கள் ஃபுல்லாக. இங்கே நிறைய மாடு இருந்தது, மாட்டு தொழுவம் கூட இருந்தது. அதே மாதிரி இந்த கோவில் பார்த்திங்கன்னா நம்ம ஊர் டைப்பில் தான் இருந்தது. நம்ம ஊர் கோயிலில் ஆலமரம், அரச மரத்துக்கடியில் விநாயகர் இருக்க மாதிரி இந்த ஊரில் சிவன் இருந்தது. கோவிலோட முழு கோபுரம் சின்ன கோயில் தான், ஆனால் ரொம்ப அழகாக இருந்தது. இந்த கோவிலுக்குள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா முன்னாடியே 3 சாமி வச்சுருந்தாங்க. என்னென்ன சாமின்னு பார்த்திங்கன்னா விநாயகர், சிவன், அப்புறம் ஒரு முனிவராட்ட வச்சுருந்தாங்க. ஒரு கிரில் கேட் மாதிரி போட்டிருந்தாங்க. அது ஓப்பன் பண்ண முடியும், ஆனால் நான் ஓப்பன் பண்ணல. எல்லோரும் இதே பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாதுல்ல, அதனால் நான் சும்மா உங்களுக்கு அந்த கிரில் கேட் வழியாக காட்டுறேன். விநாயகர், சிவன் சிலை பாருங்கள். அதே மாதிரி ஒரு முனிவர், இவர் யாருன்னு எனக்கு தெரியல, அங்கே எந்த பேரும் போடலை, அதனால் எனக்கு தெரியல. சாமி பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியோட மதகு கொஞ்சமாக தெரியுது. நாங்கள் வந்த நேரம் பார்த்திங்கன்னா கோயில் அடைச்சிருந்துச்சு. சரி வந்தது வந்தோம், தண்ணியிலையாவது நம்ம கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு போகலான் தான் இருந்தோம். அந்த கோயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு இந்த கிரில்லோட கேப் வழியாக காட்டுறேன். உள்ளே வந்துட்டு சாய்பாபா சாமி தான் இருந்தார், பக்கத்துலேயே விநாயகர் இருந்தார். நான் எவ்வளோ எடுக்க முடியுமோ அவ்வளோ அந்த கிரில் கேப் வழியாக எடுத்திருந்தேன். பார்த்திங்கன்னா ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சாய்பாபா சாமி பக்கத்துலேயே விநாயகர் லைட்லாம் போட்டு ரொம்ப அழகாக இருந்தார். மகி வந்துட்டு ஒரே விளாட்டு தான். இங்கே யாரும் இல்லை, நல்லா பீஸ்ஃபுல்லாக இருந்தது. பார்த்திங்கன்னா பக்கத்தில் மாடு இதெல்லாம் இருந்தனால மகிக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீல், ஜாலியாக விளையாடிக்கிட்டு இருந்தான். மாடெல்லாம் கூட போய் தொட்டு பார்த்துட்டு இருந்தான். பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு அரச மரம் இருந்துச்சு. அரச மரத்துக்கு கீழே பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் விநாயகர் சிலை வைக்கிற மாதிரி இங்கே வந்துட்டு சிவனோட குட்டி லிங்கத்தோட சிலை வச்சுருந்தாங்க. ரொம்ப க்யூட்டாக இருந்தது. எவ்வளோ குட்டியாக இருக்குது பாருங்கள். சிவன் லிங்கத்துக்கு பக்கத்துலேயே உருண்டையாக ஒரு ஆரஞ்சு கலரில் ஒரு கல் மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்க. அதையுமே இவங்க சிவபெருமான்னு சொல்லி தான் வழிபடுறாங்க. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா இன்னொரு அத்தி மரம் இருந்தது. அந்த அத்தி மரத்துக்கு கீழே பார்த்திங்கன்னா ஒரு சிவன் லிங்கம் இருந்துச்சு, அதையும் பார்க்கலாம். அந்த மரத்துக்கிட்ட போயிட்டேன். முதல்ல சிவனை பார்க்குறோமோ இல்லையோ, அத்திக்காய் எப்படி இருக்குன்னு தொட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு அத்தி மரத்தில் இருக்க காயெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். ஏதாவது பழுத்திருக்கான்னு பார்த்தா ஒன்றும் பழுக்கலை, எல்லாம் குட்டி குட்டி காய். தொட்டெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு சரி இப்போ நம்ம சிவன்கிட்ட போயிடலான்னு சொல்லி சிவபெருமான்கிட்ட போனேன்.
போய் சிவன் லிங்கத்தை பார்த்துடலாம். பாருங்கள், க்யூட்டாக குட்டியாக இருக்கிறாங்க. இங்கேயும் திரிசூலமெல்லாம் வச்சுருக்குறாங்க ரெண்டு. நம்ம ஊர் மாதிரி மரத்துக்கு இவங்களும் கயிறுலாம் கட்டியிருக்காங்க. ஏதாவது வேண்டுதல் அந்த மாதிரிலாம் இருக்கும். கலர் கலர் துணியெல்லாம் கூட கட்டி வச்சுருக்குறாங்க. கொஞ்சம் சைடில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு திரிசூலம் தெரியுது. என்னன்னு அங்கே ஏதாவது சாமியோ ஏதாவது இருக்கான்னு பார்க்கலான்னு போனேன். போகும்போது ஸ்கொயராக இருக்க பார்த்து சரி ஓமம் வளர்க்குற இடம் போல் இருக்குன்னு பார்த்தா அந்த மாதிரியும் தெரியலை. பார்த்தீங்கன்னா மழை தண்ணி வந்து தண்ணியெல்லாம் உள்ளே இருக்குது. மேபி இது கூட ஓமம் வளர்க்குற இடமா கூட இருக்கலாம், நமக்கு தெரியலை சரியா. அங்கேயும் விளக்கெல்லாம் பற்ற வச்சுருக்காங்க. அங்கே திரிசூலமெல்லாம் இருக்குது. கோவிலுக்கு பின்னாடி தண்ணி போகிற இடத்த போய் பார்க்கலாம். ஆக்சுவலாக நாங்கள் வந்தோன்னே முதல் இதைத்தான் பார்த்தோம். என் ஹஸ்பண்ட் எங்களை கார்லேருந்து இறங்க வேண்டாம், நான் ஒன்று போய் பார்த்துட்டு வந்துடுறேன்னாரு. எங்கடா இவர் நம்மளை விட்டுட்டு போகிறாருன்னு பார்த்தா இதைத்தான் போய் பார்க்க போயிருக்காரு. இவர் வந்துட்டு ஃபஸ்ட்டு தண்ணி இருக்கான்னு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு எங்ககிட்ட வந்து உங்களுக்கு ஒன்று காட்டுற வாங்க அப்படின்னாரு. நாங்களும் பின்னாடியே போனோம். போய் பார்த்தா தண்ணி இந்த மாதிரி போகிறத பார்த்தோன்னா செம்ம குஷி. என்னை விட மகிக்கு குஷி. ஓஹோ இங்கேயாவது நம்ம விளையாடிடலாம் தண்ணியிலேன்னு போய் பார்த்தோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆனால் எனக்கும் விளையாடணும்னு ஆசை தான். ஆனால் குட்டி பாப்பா இருக்கனால தண்ணியில் ரொம்ப கையெல்லாம் வச்சு நனைக்க முடியாது. ஆனால் மகி கொஞ்சம் நேரம் விளாண்டுட்டான். தண்ணியெல்லாம் பார்த்து கொஞ்ச நேரம் வீடியோ ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்ததுக்கப்புறம் அவன் ஓடி போய் ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு வந்துட்டு அவங்க அப்பாவை பிடிச்சிக்கிட்டு அவன் விளாடிட்டு இருந்தான். தண்ணியில் விளையாடிட்டு வந்தோன்னே மகி ஆப்பிள் சாப்பிட்டுட்டு இருந்தான். பக்கத்தில் நாய் பாவமாக படுத்துட்டு இருந்தது. சரி எங்கள் கிட்ட இருக்க பிஸ்கெட் பேக்கெட்டில் ஒரு பேக்கெட் எடுத்து நாய்க்கு போட்டுட்டு நம்மளும் கிளம்பலான்னு சொல்லி நாங்களும் கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.